Mega TV நேயர்களே, pengal.com நிகழ்ச்சியில் ஆயுள் காக்கும் ஆயுர்வேதம் என்ற இந்த பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆயுர்வேதத்தில் மாணிபத்ரம்னு ஒரு லேகியம் இருக்குங்க. இந்த லேகியம் சாப்பிட்றதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன பித்தம், அந்த பித்தத்தினால கெட்டுப்போன ரத்தம், இதையெல்லாம் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு இந்த லேகிய மருந்துக்கு இருக்குங்க. ஆனால் இதை சாப்பிட்டா என்ன ஆகும்? நல்ல பேதி ஆயிடும். குடலில் இருக்கக்கூடிய அத்தனை அழுக்குகளையும் சுரண்டி வெளியில் தள்ளிட்டு போகிற சக்தி இருக்குது இதுக்கு. இதனால் கெட்டுப்போன பித்தம் வெளில போகிறதுனால வயிற்றுல இருக்கிற புண்ணு ஆறும், அதிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய கிருமிகள் எல்லாம் அழிந்து வெளியேறும். அப்படி என்னதான் ஒரு சிறப்பை இந்த லேகிய மருந்து பெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாயு விடங்கம்னு ஒரு மருந்து இருக்குங்க. அந்த மருந்தை இதில் நல்லா பொடி பண்ணி போடுறாங்க. ஆமலகம்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் சாறு, இந்த நெல்லிக்காய் சாறையும் இந்த லேகியத்தில் கலக்கிறாங்க. கடுக்கா இருக்குது பார்த்தீங்களா, கடுக்கா தோல், அதையும் இதில் கலக்கிறாங்க. சிவதை வேறு இதில் சேர்க்கப்படுகிறது. இப்படி அற்புதமான மூலிகைகளுடைய ஒரு கலவை இந்த லேகியம். இதனால் கால் பாதத்தில் வரக்கூடிய எரிச்சல், சிறுநீரில் வரக்கூடிய ஒரு சூடான தன்மை, இந்த யூடிஐன்னு சொல்கிறாங்க இல்லையா, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ், இப்படி பல வகையான உபாதைகளையெல்லாம் நம்மால் இந்த லேகிய மருந்தால் நீக்கிக் கொள்ள முடியும். ஏன்னா பித்தத்தினுடைய வளர்ச்சியும் குறைவும் நமக்கு ரொம்ப ஆபத்தான நோய் நிலைகளை தருவதால் பித்தத்தை ஒரு சமச்சீரான நிலையில் வைத்துக்கொள்வது எப்படி அப்படின்னு நம்ம பார்த்துன்னு இருக்கோம் இல்லையா. அப்புறம் இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக என்னென்ன மருந்துகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோனிதாமிர்தம் அப்படின்னு ஒரு கஷாயம். அதாவது இந்த நன்னாரி வேர் பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட கொஞ்சம் சுக்கையும் கடுக்கா தோலையும் போட்டு ஒரு கஷாயம் காய்ச்சி கொண்டு வராங்க. இதை காலை மாலை இருவேளை சாப்பிட்றதுனால நம்முடைய குடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்டுப்போன பித்தமும் தாதுக்களில் இருக்கக்கூடிய ரத்தமும் சுத்தமாகும்.
இது ரொம்ப நல்லா இருக்கே, ரொம்ப சுலபமாக சாப்பிடலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முடியாது. ஏன்னா இந்த மருந்தை சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு வகையான துவர்ப்பும் கசப்பு சுவையாக இருக்கும். அது நீங்கள் இல்லை இல்லை எனக்கு ரத்தத்தை சுத்தம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சா நீங்கள் கண்டிப்பாக இந்த மருந்தை சாப்பிட்றதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திக்தகம்னு ஒரு கஷாயம், இதுவும் அப்படித்தான். பேய்ப்புடல்னு ஒரு மருந்துங்க. கடுரோகிணின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து. இப்படி மருந்துகள் நிறைய இருக்குது. வேப்பம்பட்டை, இதில் எல்லாத்தையும் கலக்கிறாங்க. ஒரு கஷாயம் தயார் பண்ணுறாங்க. இந்த கஷாயத்தையும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால இந்த தோலில் வரக்கூடிய எரிச்சலுடன் கூடிய அரிப்பு, அப்படி இல்லை சில பேருக்கு சொரிஞ்சு விட்டால் எரியும், இந்த மாதிரியான நிலைகள், நீர் கசிவு, தோலிலிருந்து வரக்கூடிய ஒரு துர்நாற்றத்துடன் கூடிய ஒரு நீர் கசிவு, இதெல்லாம் பித்தத்தினால ரத்தத்தினால வருதுங்க. இந்த மாதிரியான கெட்டுப்போன ஒரு பித்தத்தையும் இரத்தத்தையும் சுத்தப்படுத்துவதற்காக திக்தகம், மகாதிக்தகம் அப்படிங்கிற பேரில் நிறைய கஷாயங்கள்லாம் கொண்டு வராங்க. ரொம்ப நல்லது எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆயுர்வேத மருத்துவரை பார்த்து நீங்கள் கொஞ்சம் நாடி பரீட்சை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நாடி பார்த்தா இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உபதேசங்களை பெறலாம் அவர்கிட்ட இருந்து. நீங்கள் வந்து என்னென்ன மருந்துகள் சாப்பிடலாம், என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம், எதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதும் அவங்கக்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு. மருந்து சாப்பிடும்பொழுதே டாக்டர் மருந்து கொடுத்துட்டாரு, இன்னும் எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு ஒரு பொய் கணக்கு போடுறாங்க. நீங்கள் ஒரு சுகர் மாத்திரை போட்டுட்டு ஒரு அரை கிலோ அல்வா அடித்தா எப்படிங்க இருக்கும், சரியாகுமா? அதனால் அந்த பத்திய நிலைகள் தவறாது, அந்த உணவினுடைய கவனம், மருந்தில் உள்ள கவனம், அந்த செயல்களில் உள்ள கவனம், இந்த மூணும் சேரணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உணவும் மருந்தும் செயலும் கரெக்டாக அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை ஒரு விரைவில் நம்மால் வந்து சமாளிக்க முடியும். அதனால் கெட்டுப்போன ஒரு பித்தம் அதை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இந்த ஆயுர்வேதத்தின் மூலமாக நம்ம அறியலாம். ஏன்னா இது வந்து பெரிய கடல் மாதிரி, அதிலிருந்து ஒரு சில துளிகளைத்தான் நாம் பருகுகிறோம். அடுத்ததாக இந்த மனிதர்களை படாத பாடுபடுத்துறது இந்த கபம்ங்க.
இந்த கபம் தன்னிலையில் ஒரு இருந்து ஒரு செயலை ஆற்றும் பொழுதோ நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்லேஷ்மா ஸ்திரத்வஹா என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸ்திரத்துவம்னா என்ன? த ஸ்டெபிலிட்டி ஆஃப் the பாடின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. உடல் உரம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? எதையுமே தாங்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு குளிர் ஆகட்டும், வெயில் ஆகட்டும், மழை ஆகட்டும், எதையுமே தாங்கக்கூடிய அளவுக்கு உடம்புக்கு ஒரு நிலையான தன்மையை, ஒரு ஆரோக்கியத்தை தருவது இந்த கபம். எப்போ அது சமநிலையில் இருக்கிறச்சே. ஸ்னிக்தத்வஹா. அடுத்தது நெய்ப்புத்தன்மைன்னு பேர். சில பேர் நீங்கள் பார்க்கலாம், அவங்க நடக்கும் பொழுதே அந்த முட்டிலெல்லாம் சத்தம் வரும், கடக்கடக்குன்னு சத்தம் வரும். ஏதோ சில தசையின் ஆறுகள் ஒன்றோடு ஒன்று உராயரைச்சு வரக்கூடிய சத்தம். அது காரணம் இந்த நெய்ப்புத்தன்மையானது அந்த பூட்டுகளில் குறையிறது. உடம்புல பூட்டுகளில் மட்டும்தான் இந்த நெய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உடம்புல தோலில் இருக்கு, கண்களில் இருக்கு, காதலையும் இருக்கு, முடி பகுதியிலையும் முகத்தில் கூட இந்த நெய்ப்புத்தன்மை நமக்கு ரொம்ப அவசியமாகிறது. குடலில் பார்த்தீங்கன்னா கூட இந்த நெய்ப்பு ரொம்ப தேவை. ஒரு எண்ணெய் பசை இருந்தால் தான் நம்முடைய குடல் அசைவுகள், அதுக்கு நிறைய அசைவுகள் இருக்குது. பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்ஸ் இருக்கா, செக்மெண்டல் பெண்டுலார்னு சொல்லக்கூடிய மூமெண்ட்ஸு, இப்படி இந்த வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது, அவைகள் தானாகவே நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த அசைவுகளை எல்லாம் இந்த நெய்ப்பின் மூலமாக நம்ம சம்பாதிச்சுக்கிறோம். அடிக்கடி இந்த தேங்காய் பால் சேர்க்குறவங்க, எள்ளு சாப்பிட்றவங்க, உளுந்து சாப்பிட்றவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த நெய்ப்பு நிறைய இருக்கும். அதனால் கபத்தினுடைய வரவு நமக்கு உடம்புல ரொம்ப தேவையாக இருக்குது. ஸ்னிக்தத்வஹா சந்தி பந்தஹா என்கிறார் வாக்படர் என முனிவர். சந்தி பந்தஹா என்கிறார். அதாவது பூட்டுகள் ஒன்றோடு ஒன்று இறுக்கமாக இணைந்து ஒரு சீரான செயல்பாட்டுக்கு உதவுவதும் இந்த கபம் என்கிறார். அந்த கபம் அந்த பூட்டுகளில் குறையறச்சு அப்போ நம்முடைய பூட்டுகள் அனைத்தும் கலகலத்து விடுகின்றன. இதனால தான் நிறைய பேருக்கு அந்த ஜாயிண்ட் பெயின்னு வருது. அதை பற்றி நிறைய விரிவாக பின்னாடி பேசலாம். சந்திபந்த க்ஷமாதிபிகி என்கிறார். க்ஷமம்னு சொன்னால் உடம்புக்கு வலுன்னு அர்த்தம். உடலுக்கு வலுவை கொடுப்பது கபம் என்கிறார்.